மக்கள் மன்னனே அன்பா.
நான் சாதிக் பாஷா, வடசென்னை கிழக்கு மாவட்டம் 38வது வட்டம், தமிழகம் வெற்றி கழகம் தொண்டர் அணி. கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் வந்து சரி செய்யப்படணும். பள்ளத்தை நோண்டி வச்சு அப்படியே மூடாமல் மண்ணோட அப்படியே கல் மாதிரி போட்டு அப்படியே தோண்டி வச்சுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேர் பார்க்க மாட்றாங்க. மக்களுங்க போகிற ரொம்ப சிரமமாக இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பாருங்கள், அவங்க நடக்கிறாங்க இல்லையா, நிறைய பேர் சிரமப்பட்டு தான் நடக்கிறாங்களே. இதெல்லாம் பார்த்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணோம். எங்கெங்கே தண்ணி நிற்கிது, எங்கெங்கே வந்து ட்ரைனேஜ் ஓப்பன் ஆகிருக்கு, இதுங்களை பிரச்சனையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே தந்து இந்த பிரச்சனையெல்லாம் கூட சீக்கிரம் மக்களோட மக்களாக இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் சரி செய்யப்படும். அமைப்பாளர் இசக்கிராஜ் தலைமையில் கண்காணித்து பார்க்கப்படுகிறது.
உங்க விஜய், உங்க விஜய் உயிரென்ன வரனா.